பிரித்தானியாவில் உயர்கல்வி பயின்று வந்த ஹரியானாவை சேர்ந்த இளைஞர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். ஹரியானாவை சேர்ந்த 30 வயதான விஜய்குமார் ஷியோரன் என்பவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். மத்திய கலால் மற்றும் சுங்க வாரியத்தில் பணிபுரிந்த நிலையில் தனது வேலையை ராஜினாமா செய்துவிட்டு இந்த ஆண்டு தொடக்கத்தில் உயர்கல்விக்காக பிரித்தானியா சென்றுள்ளார். இந்த சூழ்நிலையில் கடந்த 25ஆம் திகதி வெஸ்டரில் அடையாளம் தெரியாத நபர்களால் விஜய் கத்தியால் தாக்கப்பட்டார். விஜய் பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சிகிச்சை பெற்று வந்த நிலையில் விஜய் மரணித்துள்ளார். விஜயின் குடும்ப உறுப்பினர்களுக்கு தகவல் அளித்த பிரித்தானிய போலீசார் சந்தேகத்தின் பேரில் 5 பேரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் ஹரியானாவில் உள்ள விஜய்குமாரின் சகோதரர் ரவிக்குமார் பிரித்தானியாவின் சட்ட நடைமுறைகள் சிக்கலாக உள்ளதாகவும் இறுதி சடங்கு செய்வதற்கு தனது சகோதரரின் உடலை இந்தியாவிற்கு கொண்டுவர உதவுமாறும் அவசர உதவி கேட்டு வெளியுறவு அமைச்சகத்துக்கு கடிதம் எழுதியுள்ளார்.